கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஜூலை 9வது நாள். இந்த நல்ல நாளிலே தான் ஜெர்மன் நாட்டிலிருந்து பர்தலோமியோ சீகன்பால்க் அவர்கள் நம்முடைய தமிழகத்தின் கடற்கரை ஊராகிய தரங்கம்பாடிக்கு வந்து இறங்கினார்கள். எனவே ஜூலை 9வது நாளை நாம் மிஷன் thanks giving டே, மிஸ்யோன் ஸ்தோத்திர பண்டிகை என்று சொல்லி அழைத்து இந்த நாளை நினைவு கூறுகிறோம். சிறப்பாக வழிபாடுகளை நாம் செய்து ஆண்டவருக்கு நம்முடைய நன்றிகளை செலுத்துகிறோம். சீகன்பால்க் அவர்கள் 1706ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9வது நாள் தரங்கம்பாடிக்கு வந்தார். இன்றைக்கு 2024வது ஜூலை 9வது நாள். அப்படி என்றால் 318 ஆண்டுகளுக்கு முன்னதாக வந்தார். எவ்வித அறிவியல் முன்னேற்றமும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் சீகன்பால்க் அவர்கள் நம்முடைய தமிழகத்திற்கு தரங்கம்பாடிக்கு வந்தார்கள். அவர் வந்து இந்த தமிழ் மண்ணிலே 13 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தார். 1706ஆம் ஆண்டு வந்தார். 1719ஆம் ஆண்டு அவர் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். இந்த 13 ஆண்டுகள் என்பது மிக மிக குறுகிய காலம். ஆனால் இந்த மிக குறுகிய காலத்திலேயே அவர் எண்ணற்ற அரிய சாதனைகளை, செயல்களை செய்து காட்டியிருக்கிறார். அதை நான் உங்களோடு மிக சுருக்கமாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சீகன்பால்க் அவர்கள் செய்த 24 சாதனைகளை இப்போது நான் உங்களுக்கு பட்டியல் போட்டு சொல்ல விரும்புகிறேன். முதல் சாதனை, சீகன்பால்க் தான் தமிழ் மண்ணுக்கு வந்த, இந்தியாவுக்கு வந்த the first Protestant missionary. Ziegenbalg செய்த ரெண்டாவது சாதனை, அவர் மிஷினரியாக நம்முடைய தமிழகத்திற்கு வந்தார், உண்மை. ஆனால் ஒரு சாதாரண ஒரு மிஷினரியாக அவர் வராமல் ராயல் டேனிஷ் மிஷினரி. ஏன் அப்படிப்பட்ட அந்த பெயர் அவருக்கு கிடைத்தது என்று சொன்னால், டென்மார்க்கை ஆண்ட கிங் ஃப்ரெட்ரிக் IV என்பவர் சீகன்பால்கை நம்முடைய தமிழகத்திற்கு அனுப்பி வைத்தார். எனவே சீகன்பால்க் தான் முதல் முதல் கிங் ஃப்ரெட்ரிக் மூலமாக அனுப்பப்பட்ட ஒரு மிஷினரி. ஆகையினாலே அவர் ராயல் டேனிஷ் மிஷினரி என்று அழைக்கப்படுகிறார். மூன்றாவதாக சீகன்பால்க் தான் முதல் முதல் புராட்டஸ்டாண்ட் மிஷினரி பணியை இந்தியாவிலே நம்முடைய தமிழகத்திலே துவங்கினவர். அந்த பெருமையும் சீகன்பால்க்குக்கே கிடைக்கிறது. நான்காவதாக சீகன்பால்க் தான் முதல் முதல் அச்சு இயந்திரத்தை தமிழ் மக்களுடைய கண்கள் காணும்படியாக செய்தார். அதற்கு முன்னதாக அச்சு இயந்திரம் என்பது யாரும் பார்த்ததில்லை, அதை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் சீகன்பால்க் அவர்கள் 1713ஆம் ஆண்டு தமிழ் மக்களுக்கு தரங்கம்பாடியில் ஒரு அச்சு இயந்திரத்தை உருவாக்கி கொடுத்தார். ஐந்தாவதாக சீகன்பால்க் அவர்கள் அச்சு இயந்திரத்தை உருவாக்கிய பின்னதாக அதை அச்சடிப்பதற்குரிய பேப்பரையும் உருவாக்கினார். பேப்பர் மில் என்று சொல்கிறோமே, அப்படிப்பட்ட பேப்பர் மில்லை உருவாக்கினார். இன்றைக்கும் தரங்கம்பாடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு பேர் கடுதாசி பட்டறை. ஏன் அது அப்படி அழைக்கப்படுகிறது என்று சொன்னால், அங்கேதான் சீகன்பால்க் கடுதாசி பட்டறையை, பேப்பர் மில்லை அவர் உருவாக்கினார். ஆறாவது சாதனையாக சீகன்பால்க் அவர்கள் தமிழை கற்றார். 8 மாதங்களிலேயே தமிழை கற்றார். ஜெர்மன் மொழிக்கு 26 எழுத்துக்கள், ஆனால் நம்முடைய தமிழ் மொழிக்கு 247 எழுத்துக்கள். மிகப்பெரிய மொழி, கற்றுக்கொள்வது என்பது கடினமான ஒரு காரியம். இருந்தாலும் சீகன்பால்க் அவர்கள் கடற்கரை மணலிலே அமர்ந்து தன்னுடைய விரலினாலே தமிழ் எழுத்துக்களை எழுதி 8 மாதங்களிலேயே அதை கற்றுக்கொண்டார். கற்றுக்கொண்ட அவர் என்ன செய்தார்? முதல் முதல் புதிய ஏற்பாட்டை தமிழிலே மொழிபெயர்த்தார். சீகன்பால்க் அவர்கள் 1706 தமிழ்நாட்டுக்கு வந்தார். 1711 புதிய ஏற்பாட்டை சீகன்பால்க் அவர்கள் அச்சிட்டு வெளியிட்டார்கள். ஏழாவது சாதனையாக சீகன்பால்க் செய்தது என்னவென்றால் கேலண்டரை. அதற்கு முன்னதாக கேலண்டர் என்றால் என்ன என்று தெரியாது. அப்படிப்பட்ட நிலையில கேலண்டரை போர்த்துகீசிய மொழியிலேயும் நம்முடைய தமிழ் மொழியிலேயும் சீகன்பால்க் அவர்கள் உருவாக்கி கேலண்டரை நம்முடைய தமிழ் மக்களுக்கு, இந்தியர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். எட்டாவது சாதனையாக சீகன்பால்க் அவர்கள் முதல் முதல் ஜெர்மன் ஹிம்ஸ், ஜெர்மன் ஞானப்பாட்டு, அதாவது ஜெர்மன் மொழியில் இருக்கக்கூடிய அந்த ஞானப்பாட்டுகளை தமிழிலே அவர் மொழிபெயர்த்து அந்த இசையோடு பாடும்படியாக அவர் செய்து சாதனை செய்தார்.
ஒன்பதாவதாக முதல் முதல் தமிழில் புத்தகம் அச்சிட்டு வெளியிட்டவர் சீகன்பால்க். அதற்கு முன்னதாக ஓலைச்சுவடிகள் தான். எனவே தமிழில் ஒரு புத்தகம் என்று சொன்னால் அதை முதல் முதல் அச்சிட்டு வெளியிட்டவர் சீகன்பால்க் தான். பத்தாவதாக சீகன்பால்க் செய்த சாதனை என்றால், சீகன்பால்க் வந்த போது பேசுவதற்கு தமிழிலே ஒரு மொழி, ஆனால் எழுதுவதற்கு செய்யுள் வடிவிலே இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட செய்யுள் வடிவிலே இருந்ததை முதல் முதல் உரைநடையாக அதை மாற்றி அமைத்து கொடுத்தவர் சீகன்பால்க் அவர்கள்தான். 11வது சாதனையாக சீகன்பால்க் அவர்கள் பெண்களுக்கென்று முதல் பள்ளிக்கூடத்தை தமிழ்நாட்டிலே தரங்கம்பாடியிலே நிறுவினார். அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று சொன்ன காலம். சீகன்பால்க் அவர்கள் பள்ளிக்கூடத்தை நிறுவினாலும் பெற்றோர்கள் பெண் பிள்ளைகளை படிப்பதற்கு அனுப்ப மறுத்தார்கள். இருந்தாலும் சீகன்பால்க் அவர்கள் துணிவோடு பெண்களுக்கென்று ஒரு பெண் பாடசாலையை அவர் உருவாக்கினார். 12வது சாதனையாக பிள்ளைகளை பெற்றோர்கள் படிப்பதற்கு விருப்பமில்லாமல் அனுப்ப மனதில்லாமல் இருந்தபோது சீகன்பால்க் ஒரு யோசனை செய்தார். ஒரு போர்டிங் ஹோமை, ஒரு விடுதியை ஆரம்பித்தார். ஏனென்றால் பிள்ளைகள் வந்தால் அங்கேயே அவர்களை வைத்து அவர்களுக்கு உணவு, உடை, இருக்க இடம் எல்லாவற்றையும் கொடுத்து எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்ற அந்த உற்சாகத்தோடு சீகன்பால்க் அவர்கள் விடுதியை ஆரம்பித்தார். 13வது சாதனையாக சீகன்பால்க் அவர்கள் பிள்ளைகளுக்கு தையல் கலையை கற்றுக் கொடுத்தார். அதற்கு முன்னதாக தைப்பது என்பது தெரியாத ஒன்று. ஆனால் சீகன்பால்குடைய பெரும் முயற்சினால பிள்ளைகளுக்கு தையல் பயிற்சியை சீகன்பால்க் செய்து கொடுத்து பிள்ளைகள் படிக்க உதவி செய்தார். 14வது சாதனையாக சீகன்பால்க் தான் முதல் முதல் மதிய உணவை அறிமுகப்படுத்தினவர். பாடசாலையிலே படிக்கின்ற பிள்ளைகள் மத்தியான உணவுக்கு வீட்டுக்கு போக முடியாது. வீட்டுக்கு போனாலும் சில பிள்ளைகளுக்கு உணவு கிடைக்காது, இருக்காது. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு சீகன்பால்க் நன்றாக சிந்தித்து பிள்ளைகள் பசியோடு படிக்க முடியாது என்று உணர்ந்து மதிய உணவை அறிமுகப்படுத்தி பிள்ளைகளுக்கு உணவை கொடுத்தார். 15வது சாதனையாக சீகன்பால்க் செய்தது, முதல் முதல் சீகன்பால்க் தான் இந்த பாடப்புத்தகம், டெக்ஸ்ட் புக் என்று சொல்வோமே, தமிழில் அச்சிட்டு அந்த தமிழிலே பாடப்புத்தகத்தை கொடுத்து பள்ளிக்கூடத்திலே பிள்ளைகள் படிப்பதற்கு அந்த முயற்சியை செய்து வெற்றி கண்டவர் சீகன்பால்க் தான். 16வது சாதனையாக சீகன்பால்க் செய்தது, சீகன்பால்க் அவர்கள் முதல் முதல் ஒரு புராட்டஸ்டன்ட் சர்ச்சை தமிழ் மண்ணிலே கட்டினார். அது அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 1718ஆம் ஆண்டு திருநிலைப்படுத்தப்பட்டது. அந்த ஆண்டுதான் தன்னை மிஷினரியாக இந்தியாவுக்கு அனுப்பின கிங் ஃப்ரெட்ரிக் IV அவர்களுடைய பிறந்த நாள். அந்த நாளிலே அந்த ஆலயத்தை புதிய எருசலேம் ஆலயம், நியூ ஜெருசலேம் சர்ச் என்ற பெயரிலே திருநிலைப்படுத்தினார். நீங்கள் தரங்கம்பாடிக்கு சென்றால் இன்றைக்கும் அந்த ஆலயத்தினுடைய அந்த அழகை நாம் பார்க்கலாம். 17வது சாதனையாக சீகன்பால்க் அவர்கள் செய்த சாதனை என்னென்றால், தான் கட்டின அந்த ஆலயத்தில் முதல் முதல் தமிழில் அருளுரையாற்றினார். The first Tamil sermon, முதல் முதல் தமிழில் அருளுரை ஆற்றினார் சீகன்பால்க் அவர்கள். அடுத்ததாக 18வது சாதனையாக சீகன்பால்க் அவர்கள் ஒரு செமினரி, அதாவது கடவுளை பற்றிய காரியத்தை தியாலஜி என்று சொல்வோமே, அதை கற்றுக்கொள்வதற்காக, இறையியல் கல்வியை கற்றுக்கொள்வதற்காக ஒரு செமினரியை ஆரம்பித்து பிள்ளைகளுக்கு கடவுளை பற்றிய காரியங்களை மிக நேர்த்தியாக சீகன்பால்க் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். 19வது சாதனையாக சீகன்பால்க் அவர்கள் டயலாக் என்று சொல்வோமே, உரையாடல், இன்டர் ரிலிஜியஸ் டயலாக், அதாவது இந்து சகோதரர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் அவர்களோடு அமர்ந்து இறைவனை பற்றிய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார். இதை செய்தது, இந்த காரியத்தை முதல் முதல் அறிமுகப்படுத்தினது சீகன்பால்க் அவர்கள்தான். 20வது சாதனையாக சீகன்பால்க் அவர்கள் தமிழில் ஒரு டிக்ஷனரி இன் தமிழ் லாங்குவேஜ், அதை அவர்கள் செய்து முடித்தார்கள். அதற்கு கிராமட்டிகா தமிழ்கா அந்த அகராதியை சீகன்பால்க் அவர்கள் ஏறத்தாழ 20,000 சொற்களோடு அதை தயாரித்து அதை அச்சிட்டு வெளியிட்டார்கள். 21வது சாதனையாக சீகன்பால்க் அவர்கள் செய்தது, இந்து சமயத்தை பற்றிய ஒரு நூலை எழுதினார். Genealogy of the South Indian Gods என்ற ஒரு அருமையான நூல். அதில் இந்து கடவுள்கள், அவர்களை பற்றிய காரியங்கள், அவர்களை பற்றி மக்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கை எல்லாவற்றையும் தொகுத்து ஒரு அருமையான நூலை சீகன்பால்க் அவர்கள் எழுதினார்கள்.
22வது சாதனையாக முதல் முதல் எக்குமினிசம் என்று சொல்கிறோமே, அந்த எக்குமினிசம் என்ற அந்த ஒருமைப்பாட்டை உருவாக்கினவர் சீகன்பால்க் தான். சீகன்பால்க் அவர்கள் ஜெர்மனி நாட்டிலிருந்து வருகிறார், இந்தியாவுக்கு வருகிறார். அவரை அனுப்பினது டென்மார்க் அரசர். அவர் பணி செய்யும் போது அவருக்கு உதவியாக இருந்தவர் இங்கிலாந்து நாட்டில் இருந்த மக்கள். எனவே ஜெர்மனி, இந்தியா, டென்மார்க், இங்கிலாந்து 4 நாடுகளுக்கும் இடையே அந்த எக்குமினிசத்தை உண்டாக்கினவர், முதல் முதல் உண்டாக்கினவர் சீகன்பால்க் தான். அடுத்ததாக சீகன்பால்க் செய்த ஒரு அரிய காரியம் 23வது சாதனையாக, ஜெர்மன் மொழியை கற்ற பிள்ளைகளுக்கு தமிழ் மொழியையும் பள்ளிக்கூடத்திலே சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சீகன்பால்க் அந்த காரியத்தை ஜெர்மனி நாட்டில் இருந்த தன்னை அனுப்பின தலைவர்களுக்கு அந்த ரெக்கமெண்டேஷன் செய்தார். ஏனென்றால் ஜெர்மன் நாட்டிலிருந்து மிஷனரியாக வருகிறவர்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டிலே தமிழை கற்றுக்கொள்வது என்பது கடினப்பாடாக இருக்கிறது. எனவே ஜெர்மனியிலேயே பிள்ளைகளுக்கு தமிழிலே பாடத்தை சொல்லிக் கொடுத்தால், தமிழை அவர்கள் அங்கேயே கற்றுக்கொண்டால் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது மிக விரைவிலே மக்களோடு சரளமாக பேசவும் ஆண்டவரை பற்றி அறிவிக்கவும் முடியும் என்று சொல்லி அந்த பரிந்துரையை, ரெக்கமெண்டேஷனை செய்த முதல் மிஷனரி சீகன்பால்க். அடுத்ததாக ஓலைச்சுவடிகளுக்கெல்லாம் அவர் விடை கொடுத்தார். அச்சு இயந்திரத்தில் காகிதப்பட்டை உருவாக்கி அச்சடித்து கொடுத்தார் என்று நான் சொன்னேன். சீகன்பால்க் இந்திய நாட்டிலே தமிழகத்திலே அவர் இருந்தபோது ஓலைச்சுவடிகளிலே இருந்த நீதி வெண்பா, உலக நீதி, கொன்றைவேந்தன் இப்படிப்பட்ட புத்தகங்களை எல்லாம் படித்து அதில் இருக்கக்கூடிய இனிய கருத்துக்களை, உயர்ந்த கருத்துக்களை சீகன்பால்க் பாராட்டி அந்த நூற்களை எல்லாம், அதாவது ஓலைச்சுவடியில் இருந்த அந்த செய்திகளை எல்லாம் ஜெர்மன் மொழியிலே மொழிபெயர்த்து அதை தன்னுடைய நாட்டிற்கு அனுப்பி ஜெர்மனியில் இருக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய அந்த இனிய கருத்துக்களை அவர்கள் காண வேண்டும், படிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தில் அந்த இனிய செயலை செய்தார். அன்பானவர்களே, சீகன்பால்க் அவர்கள் ஒரு தனி மனிதனாக மிக குறுகிய காலம் 13 ஆண்டுகளிலேயே இத்தனை சாதனைகள். நான் சொன்னது 24, ஆனால் அவர் செய்த இன்னும் பல சாதனைகள், இன்னும் பல சாதனைகள் செய்து காட்டினார். சீகன்பால்க் அவர்கள் நமக்கு ஒரு சவாலாக, அறைகோவலாக இருக்கிறார்.
நீங்களும் நானும் இன்றைக்கு சீகன்பால்க் அவர்கள் வந்த நாளை நினைவு கூர்கிறோம். உண்மையாகவே இப்படிப்பட்ட ஒரு இனியவரை நம்முடைய தமிழ் மொழிக்கு அவர் ஆற்றின அருமையான உயர்ந்த செயல்பாடுகளை எல்லாம் நாம் நினைத்து பார்த்து அவரை நாம் நெஞ்சார நினைப்போம், வாயார வாழ்த்துவோம். இப்படிப்பட்ட இனியவரை நமக்கு அனுப்பி வைத்த, அப்படி அனுப்பி வைத்து அவர் பணியாற்றின போது உதவி செய்த அத்தனை பேரையும் நாம் நெஞ்சார நினைத்து வாழ்த்துவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இப்படிப்பட்ட இனியவரை நம்முடைய நாட்டிற்கு, எத்தனையோ நாடுகள் அப்போது இருந்தன, தமிழ்நாட்டுக்கு வராமல் வேறு எங்காவது ஒரு பக்கம் போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பெரிய கிருபையினாலே சீகன்பால்க் இந்திய நாட்டிற்கு, தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். எனவே கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்வோம். சீகன்பால்க் வந்ததினாலே தான் நம்முடைய தாய்மொழியிலேயே நாம் வேத புத்தகத்தை பெற்றிருக்கிறோம். ஆசிய மொழிகள் ஏராளம் இருந்தன. நூற்றுக்கணக்கான மொழிகள் இருந்த காலகட்டத்தில் முதல் முதல் திருமறை அச்சிடப்பட்ட மொழி தமிழ் மொழி. அந்த சிறப்பை, அந்த பெருமையை நம்முடைய மொழிக்கும் தமிழ் மக்களாகிய நமக்கும் கொடுத்தவர் சீகன்பால்க். அவரை நாம் உண்மையாகவே நெஞ்சார நினைத்து வாயார வாழ்த்துவோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட அடியாரை நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் கூட இன்னொரு சீகன்பால்காக இந்த உலகத்தில் சாதனைகளை செய்து காட்டுவோம். அதற்கு ஆண்டவர் துணை செய்வார். ஆமென்.